Hi friends, 9th standard Tamil புக்கில் ஒருமை பன்மை சம்மந்தமாக ஒரு பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது. வாங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியன. அப்போ அன்று எங்க நம்ம பயன்படுத்துவோம் அப்படின்னா, ஒரு பொருளை குறிக்குது அப்படின்னா ஒருமையில சொல்லும்போது அன்று பயன்படுத்துவோம். இங்க பாருங்க, அல்ல என்பது பன்மைக்கும் உரியன. பல பொருட்களை சொல்லும்போது அல்ல பயன்படுத்தணும். எடுத்துக்காட்டு பாருங்க, உங்களுக்கு எளிமையா புரியும். இது பழம் அன்று. அப்போ ஒரு பழத்தை சொல்றாங்க, அதனால நம்ம அன்று பயன்படுத்துறோம். இங்க பாருங்க, இவை பழங்கள் அல்ல. பல பழங்கள், அதாவது நிறைய பழங்களை சொல்லும் போது அது பன்மையாகுது. அப்போ அதனால இந்த இடத்துல நம்ம அல்ல பயன்படுத்துறோம். அடுத்தது பாருங்க, இங்க பக்கத்திலே கொடுத்திருப்பாங்க எத்தனை எத்துணை. இது ரெண்டும் எங்க பயன்படுத்தணும்? எத்தனை என்பது எண்ணிக்கையை குறிக்கும். எத்தனை அப்படிங்கிறது எண்ணிக்கையை குறிக்கும். அடுத்தது பாருங்க, எத்துணை என்பது அளவையும் காலத்தையும் குறிக்கும். எத்துணை என்பது அளவையும் காலத்தையும் குறிக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, எத்தனை நூல்கள் வேண்டும். அப்போ இது எண்ணிக்கை, எத்தனை அப்படிங்கிறது எண்ணிக்கை, அதனால இங்க எத்தனை நம்ம பயன்படுத்துறோம். இங்க பாருங்க, எத்துணை பெரிய மரம், எத்துணை ஆண்டு பழமையானது. இங்க வந்து அளவையும் காலத்தையும் வந்து குறிச்சு சொல்றாங்க, அதனால இந்த இடத்துல நம்ம எத்துணை பயன்படுத்துறோம். ஸோ இது 9th standard புக்ல இருக்கக்கூடிய ஒரு ஒருமை பன்மை பாக்ஸ் கண்டென்ட். இதை நல்லா பார்த்துக்கோங்க.